பாப்பா, இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப அழகான ஒருத்தர்னு யாரை சொல்லுவீங்க?
என்ன இப்படி கேட்டீங்க? நான் இருக்கும்போது நீங்க அந்த வார்த்தையை கேட்கலாமா? நான் தான் ரொம்ப அழகு.
அழகு எல்லாம்.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நான் உன்னை லவ் பண்ணி நீ எப்படி என்ன தூக்கி எறிஞ்சியோ அதே மாதிரி
நீங்களா நீங்களா
நீ ஒருத்திய லவ் பண்ணி அவ உன்னை தூக்கி எறியணும் தானே இத்தனை நாளா வெயிட் பண்ண.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது?
நான் ஊர்ல நான் தான் ராஜா.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
Hi guys, எங்களை மூணு பேர்ல பிடிச்சவங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.
இனிமேல் எந்த பசங்களை பார்த்தாலும் சைட்டு மட்டும் தான் அடிப்போம்.
எந்த பசங்களை பார்த்தாலும் சைட் மட்டும் தான் அடிப்போம்.
ஒழுங்கா இருக்கணும். சும்மா இங்க தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிட்டு கூடாது.
பண்ண மாட்டோம்
லவ் பண்ண மாட்டோம் என்று உளமா
உளமாற உறுதி கூறுகிறோம்.
புலி மானடிச்சா வேட்டை, கள்ளக்குறிச்சி தான் என்னோட கோட்டை.